வணக்கம் மக்களே. ஒரு இளம் வீரருக்கு காத்துட்டு இருக்கும் கேப்டன் பதவி, அதை அவர் சரியா பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னா ஃபியூச்சர்ல இந்தியாவை லீட் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணி தற்போது இங்கிலாந்து சுற்றுப்பயணத்துல இருக்காங்க. இரு அணிகளுமே ஜூலை இருபதாம் தேதி முதல் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பங்கேற்று விளையாட இருக்காங்க. ஆகஸ்ட் நாலாம் தேதியோட இந்த தொடர் நிறைவு பெறுது. இதனைத் தொடர்ந்து இந்திய அணி வங்கதேசம் செல்ல இருக்காங்க. அங்க முதல்ல மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர்லயும் அடுத்து மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர்லயும் விளையாட போறாங்க. இந்த நிலையில ஒரு நாள் தொடருக்கான உத்தேச அணி பத்தி பார்த்தோம் அப்படின்னா virat kohli, rohit sharma இவங்கெல்லாம் டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி ஃபார்மேட்ல இருந்து ஓய்வு அறிவிச்சிட்டாங்க. இதனால ஒரு நாள் ஃபார்மேட்ல எந்தவித அழுத்தங்களும் இல்லாம அதிரடியா விளையாட முடியும். அடுத்த ஒரு நாள் உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்க போகுது. இதனால வங்கதேச ஒரு நாள் தொடர்ல இருந்து இந்த ரெண்டு பேரும் தொடர்ந்து சிறப்பா விளையாடினா மட்டுமே அணியில இடத்தை உறுதி செய்ய முடியும் அப்படின்ற நிலை இருக்கு. இந்திய ஒரு நாள் அணிக்கு தற்போது rohit sharma தான் கேப்டனா இருக்காரு. இந்த நிலையில ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி ஃபார்மேட்டுக்கு ஒரே கேப்டனை கொண்டு வர பிசிசிஐ விரும்புறதா தகவல் வெளியாகி இருக்கு. டி டுவெண்டி கேப்டன் சூரியகுமார் யாதவால ஒரு நாள் ஃபார்மேட்ல கேப்டனா செயல்பட முடியாத நிலை இருக்கிறதுனால இந்த இரு ஃபார்மேட்லயுமே விளையாடும் புது கேப்டனா தேர்வு செய்ய பிசிசிஐ முடிவு செஞ்சிருக்காங்க. அதன்படி சமீபத்துல ஐபிஎல் பதினெட்டாவது சீசன்ல சிறப்பா செயல்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வங்கதேச ஒரு நாள் தொடர்ல கேப்டனா வாய்ப்பு கொடுக்க இருக்கிறதா கூறப்படுது. அதுக்கப்புறம் படிப்படியா டி டுவெண்டி ஃபார்மேட்லயும் கேப்டன் பதவியை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் தகவல் தெரிவிக்குது. வங்கதேச டி டுவெண்டி தொடர்ல கூட ஸ்ரேயாஸ் ஐயருக்கு கேப்டன் பதவியை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்திய உத்தேச அணியில பாத்தீங்கன்னா rohit sharma, Ishan Kishan, Sai Sudharsan, virat kohli, Suryakumar Yadav, Shreyas Iyer, Rishabh Pant, Washington Sundar, Axar Patel, Ashwani Kumar, Kuldeep Yadav, hardik pandya, Harshit Rana, Akash Deep, Varun Chakravarthy இவங்கெல்லாம் இடம் பிடிச்சிருக்காங்க. இதுல ஸ்ரேயாஸ் ஐயருக்கு கேப்டன் பதவியையும் ரிஷப் பண்ட்டுக்கு துணை கேப்டன் பதவியும் கொடுக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த நிலையில இன்னொரு இளம் வீரருக்குமே கேப்டன் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. பதினெட்டாவது ஐபிஎல் சீசன்ல சில போட்டிகள்ல கேப்டனா செயல்பட்ட ரியான் பராக்கு நமீபியா அணிக்கு எதிராக கேப்டனா செயல்படும் வாய்ப்பு கிடைச்சிருக்குது. நமீபியா செல்லும் அசாம் அணி அங்க அஞ்சு போட்டிகள் கொண்ட ஓடிஐ தொடர்ல பங்கேற்று விளையாட போறாங்க. இந்த போட்டியை வென்று கொடுத்தா ரியான் பராக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில கேப்டன் பதவி கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. சஞ்சு சாம்சனும் இப்ப அணியில இருந்து விலக போறதா தகவல் வெளியாகி இருக்கு. சஞ்சு சாம்சன் ஆர் ஆர் அணியிலிருந்து வெளியே போறாரு அப்படின்னா அதற்கு பதிலா இவரை கேப்டன் ஆக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பியூச்சர்ல இந்திய அணிக்கு கூட கேப்டனா வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா cricket வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் ஆகஸ்ட் நாலாம் தேதி நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா பன்னெண்டு நாட்களுக்கு அப்புறம் வங்கதேச தொடர் துவங்க இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.